حي على الفلاح.
இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்வை மாற்றக்கூடிய வசனங்கள். உலாஇகல்லதீன அன்அமல்லாஹு அலைஹிம். உலாஇகல்லதீன, இவர்கள் யார்? அவர்கள் யார்? அன்அமல்லாஹு அலைஹிம், அல்லாஹுவால் அருள் செய்யப்பட்டவர்கள். யாரிலிருந்தெல்லாம்? மினன் நபியீன், நபிமார்களிடமிருந்து, மின் துர்ரியத்தி ஆதம், ஆதமுடைய சந்ததியிலிருந்து, வமிம்மன் ஹமல்னா மஅ நூஹ், நூஹ் கப்பலில் சுமந்த கூட்டத்துடைய சந்ததியிலிருந்து, வமின் துர்ரியத்தி இப்ராஹிம், இப்ராஹிமின் சந்ததியிலிருந்து, வ இஸ்ராயீல், இஸ்ராயீலின் சந்ததியிலிருந்து, வ மிம்மன் ஹதைனா வஜ்தபைனா, யாருக்கெல்லாம் நாம் நேர்வழி அளித்தோமோ, யாரையெல்லாம் நாம் தேர்ந்தெடுத்தோமோ, ஆதமிலிருந்து கடைசி சமூகம் வரை இருக்கக்கூடிய எல்லா முஃமின்களுடைய தன்மையையும் அல்லாஹ் சொல்லுகிறான். இதா துத்லா அலைஹிம் ஆயாத்துர் ரஹ்மான், அவர்களுக்கு முன்னால் ரஹ்மானுடைய வசனங்கள் ஓதி காமிக்கப்பட்டால், ஹர்ரு சுஜ்ஜதௌ வ புக்கியா, அவர்கள் பணிந்து சுஜூதில் விழுவார்கள் அழுதவர்களாக. என்ன செய்யப்பட்டால்? குர்ஆனுடைய வசனம் ஓதப்பட்டால் முஃமின் தாங்க முடியாமல் சுஜூதில் அழுவான். என்றைக்காவது நினைவு இருக்கிறதா? கியாமுல் லைலிலே இமாம் துவாவை தவிர என்றைக்காவது நாம் அழுத நிகழ்வு குர்ஆனை ஓதி யாருக்காவது நினைவு இருக்கிறதா? சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹ்விற்காக அழக்கூடிய அழுகை நரகத்திலிருந்து ஒருவரை பாதுகாக்கும். அந்த கண்ணீர் சொட்டுகள் நரகத்திலிருந்து அவரை பாதுகாக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அரிசி நிழலில் ஏழு பேருக்கு நிழல், அதிலே ஒருவர் ரஜுலுன் தக்கரல்லாஹ ஹாலியன் ஃபஃபாதத் ஐனா, தனிமையில் இருந்து அல்லாஹ்வை நினைத்தால் அழுவார். ஒரு முஃமினை தனிமை அறையில் செலுத்தினால் அல்லாஹ்விடத்திலே அழுவான். ஒரு முஃமின் அல்லாதவனை தனிமை அறையில் செலுத்தினால் பாவங்களை செய்வான். நஃப்சுல் முத்துமைன்னாவை சுமப்பவர்களை தனிமை அறையில் செலுத்தினால் அல்லாஹ்வுடைய அருட்கொடையால் அழுவான். நஃப்சுல் முத்துமைன்னாவை சுமக்காதவர்களை தனிமை அறையில் செலுத்தினால் பாவங்களை செய்வான்.
அல்லாஹ்வுடைய தூதர் குர்ஆனை ஓதி அழுத நிகழ்வுகள் ஏராளம். இப்னு மஸ்ஊதே குர்ஆனை ஓது. இப்னு மஸ்ஊத் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, குர்ஆன் உங்களுக்கு இறக்கப்பட்டது, நான் எப்படி ஓதுவது? பிறர் ஓதுவதை நான் கேட்க விரும்புகிறேன். இப்னு மஸ்ஊதை ஓதினார்கள் சூரத்து நிசாவுடைய வசனங்களை. வந்தது ஒரு வசனம், அழுதார்கள். நபியே, நாளை மறுமையில் ஒவ்வொரு சமூகத்திடமிருந்தும் சாட்சியாளர்களை கொண்டு வந்து உங்களை உங்களுடைய சமூகத்திற்கு சாட்சியாளராக ஆக்கும் பொழுது எப்படி இருக்கும்? பொறுப்பை உணர்ந்து தூதர் அழுதார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்திலே அனுமதி கேட்டார்கள். ஒரு இரவில், ஆயிஷா என்னை விட்டுவிடு, அல்லாஹ்வை நான் வணங்க வேண்டும், இந்த இரவு என்னிலிருந்து கொஞ்சம் ஒதுங்கிவிடு, அல்லாஹ்வை வணங்க வேண்டும். நின்றார்கள். நின்று ஓதினார்கள் குர்ஆனை, அழுதார்கள். அவர்களுடைய தாடி நனைந்தது, அவர்களுடைய கன்னம் நனைந்தது, அவர்கள் உட்கார்ந்தார்கள், அவர்களுடைய தொடை நடந்த நனைந்தது. அந்த இடமெல்லாம் கண்ணீரால் சூழ்ந்து விட்டது. இதுவரை அழுதார்கள். காலை பிலால் அதான் சொல்ல வரும் வரை. பிலால் கேட்டார், அல்லாஹ்வுடைய தூதரை தபுக்கி அழுகிறீர்களா? அஃபலா கூன அப்தன் ஷக்கூரா. பிலால், அல்லாஹ்விற்கு நன்றி உள்ள அடியானாக ஆக வேண்டாமா? பிலாலே, இன்ற இர இந்த இரவு அல்லாஹ் குர்ஆனை குர்ஆனுடைய வசனத்தை இறக்கினான். அந்த வசனத்தை ஓதி சிந்திக்காதவர்கள் நாசமாகுவார்கள். இன்ன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்த் இன்ன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்த் வக்திலாஃபில் லைலி வன் நஹார் லஆயாத்தின் லிஉலில் அல்பாப். சூரா ஆல் இம்ரானுடைய நூத்தி தொண்ணூறாவது வசனம் என்று அழுதார்கள். முஃமின்களை பொறுத்தவரை குர்ஆனை ஓதினால் அழுவார்கள், குர்ஆனை சிந்தித்து அழுவார்கள். ஆனால் குர்ஆனை ஓதும் பொழுது எம்மால் மன திருப்தியோடு நிம்மதியோடு ஓத முடியவில்லை. எங்கே எங்கே அழுவது? ஒரு பக்கத்தை ஓதுனாலே நாக்கெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருது. டைம் எல்லாம் பார்த்து பார்த்து ஓத வேண்டியதாக இருக்கு. அல்லது பரக்கத்துக்காக சூரத்துல் வாக்கியா, சூரத்துல் ரஹ்மான், சூரத்துல் முல்க், சூரத்துல் நாஸ்னு ஜின்ட்ட இருந்து ஷைத்தான்ட்ட இருந்து பாதுகாப்புறதுக்காக குர்ஆனை ஓதக்கூடிய பலர் இல்லா மஷா அல்லாஹ் எம்மிடத்தில் இருக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர தன் வாழ்வை மாற்றுவதற்காக, ரஹ்மானுடைய எச்சரிக்கைகளை நினைப்பதற்காக, அல்லாஹ் தனக்கு செய்த அருளை நினைத்து அழுவதற்காக குர்ஆனை ஓதக்கூடியவர்கள் எத்துணை பேர்? குர்ஆனை ஓதும் போது அழக்கூடிய முஸ்லிம்கள் எத்துணை பேர்? மிக குறைவு. அர்த்தமே தெரியாத எங்க அழுவுறது? இமாம் அழுதாருன்னா சேர்ந்து அழலாம். அர்த்தமே தெரியாத. ஏன் ஏன் அர்த்தம் தெரியாது? ஏன் அர்த்தம் தெரியாது? நாங்கள் அரபி மொழியை படிக்கலை, அல்லது அரபியா பிறக்கலை, இங்கிலீஷாவை பிறந்தீங்க. இங்கிலீஷ் மொழியை கற்றுக்கிட்டா வேலை கிடைக்கும், கண்ணியமாக இருக்கும், எல்லாட்டையும் பேசலாம். அரபியை கற்றுக்கிட்டா பேச முடியுமா? சம்பாதிக்க முடியுமா? முடியாது, சம்பாதிக்க முடியாது. சம்பாதிக்கணும்னு ஒரு கண்டிஷன் இருந்துச்சுன்னா எந்த இன்ஸ்டிடியூட்ல போய் உட்கார்ந்தாவது எவ்வளவு காசு கட்டியாவது படிக்க தயார் சமூகத்தில் பலர். அல்லாஹ் இல்ல மாஷா அல்லாஹ். இப்போ குர்ஆனை ஓதும் போது நபிமார்களும் அவர்களை பின்தொடர்ந்திய சமூகமும் அழுகும். ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம், ஃபஹலஃப மின் பஅதிஹிம் ஹல்ஃபுன் அதாஉ ஸலாஹ் வத்தபஉ ஷஹவாத் ஃபஸௌஃப யல்கௌன கய்யா. நரகவாதிகளுடைய இரண்டு தன்மையை சொல்லுகிறான். ஒரு தன்மையை இந்த உரையிலே பார்ப்போம், அடுத்த தன்மையை அடுத்த வாரம் பார்ப்போம். ஃபஹலஃப மின் பஅதிஹிம் ஹல்ஃபுன், இதற்கு பின்னால் வரக்கூடிய மக்கள் யார்? முஃபஸ்ஸிர்கள் விளக்கம் சொன்னார்கள், என்னுடைய சமூகத்தில், தூதரின் சமூகத்தில் இறுதியாக வரக்கூடிய மக்கள், அந்த ஹைருல் குரூன், அந்த காலத்திற்கு பின்னால் வரக்கூடிய மக்கள் என்ன செய்வார்கள்? அதாஉஸ் ஸலாஹ், தொழுகையை பாழாக்குவார்கள். அப்பா தொழுகையை வீணடிப்பார்கள். தொழுகையை வீணடித்தால் என்றால் என்ன? தொழுகை விடுவார்களா? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சொன்னார்கள், அதாஉஸ் ஸலா என்றால் அஹ்ரூஹா அன் வக்திஹா, தொழுகையை அதனுடைய நேரத்திலிருந்து தவற விடுவார்கள். ஃபமல் ஜஸா, இவர்களுடைய கூலி என்ன? ஃபஸௌஃப யல்கௌன கய்யா, கையா என்ற நரக ஓடையில் இவர்களை அல்லாஹ் ஒன்று கூட்டுவான். கையா நரகத்தின் ஒரு ஓடை, நரகத்துடைய சீலும் சலமும் நரக நெருப்புடைய சூடு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஓடை கையா, நரகத்தில் இவர்களை ஒன்று கூட்டுவான். சயீத் இப்னு முஸைப் சஹாபாக்களுடைய மாணவர் சொல்கிறார், அதாஊஹா என்றால் ஐயுவஹிரூஹா, தொழுகையை தாமதப்படுத்துவார்கள். எப்படி? ஸலாத்து துஹரை தாமதப்படுத்துவார்கள் அசர் வக்து வரும் வரை, அசரை தாமதப்படுத்துவார்கள் அடுத்த வக்து வரும் வரை. இப்படி வக்தை தவறி தொழுவார்கள். ஃபமல் ஜஸா, கூலி என்ன? கூலி என்ன? கையா என்ற நரகம். அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே சஅத் இப்னு அபி வக்காஸ் கேட்டார்கள். சஅத் அவர்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், தொழுகையிலிருந்து புறமுகம், தொழுகையிலிருந்து பொடுபோக்காக இருப்பார்கள் என்று அல்லாஹ் கூறுகிறானே, இவர்கள் யார்? தூதர் சொன்னார்கள், ஹுமுல்லதீன யுஅখিரூன யுஅখিரூன ஸலாத அன் வக்திஹா, இவர்கள் யார் என்றால் இவர்கள் தொழுகையுடைய நேரத்தை தாமதப்படுத்துவார்கள். யார் சொன்ன விளக்கம்?
முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவர்கள் யார்? ஃபவைலுல் லில் முஸல்லீன். இந்த தொழுகையாளிகள் நாசமாகுவார்கள். இந்த தொழுகையாளிகள் வயல் என்ற நரகத்தை உரித்தாக்குவார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ். யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ் வமன் யஃப்அல் ஸாலிக ஃபஉலாயிக ஹுமுல் காசிரூன். ஈமான் கொண்டவர்களே, உங்களுடைய செல்வமோ உங்களுடைய குழந்தைகளோ எதுவும் உங்களை அல்லாஹ்வின் நினைவிலிருந்து திருப்பி விட வேண்டாம். அப்படி திருப்பினால் நஷ்டவாளிகளாக மாறிவிடுவீர்கள். அஹ்லு தஃப்சீருடைய எல்லோரும், தஃப்சீர் கலையுடைய விரிவுரையாளர்கள் எல்லோரும் சொல்கிறார்கள், இங்கே அல்லாஹ் அல்லாஹ்வின் நினைவை விட்டு திருப்பி விட வேண்டாம் என்று சொல்கிறானே, அல்லாஹ்வின் நினைவை விட்டு உங்களை திருப்பி விட வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லுவது தொழுகையை. உங்களுடைய குழந்தைகளோ உங்களுடைய செல்வமோ அல்லாஹ்வின் நினைவை விட்டு உங்களை திருப்பி விட வேண்டாம் என்றால் தொழுகையை விட்டு திருப்பி விட வேண்டாம். தொழுகையை விட்டு உங்களுடைய செல்வம், உங்களுடைய வியாபாரம், உங்களுடைய குழந்தை, உங்களுடைய குடும்பம் உங்களை திருப்பினால் நஷ்டவாளிகளாக மாறிவிடுவீர்கள். அல்லாஹு அக்பர். யோசித்து பாருங்கள். தொழுகையை விடுபவர்களை சிந்தித்து பாருங்கள். தொழுகையை தாமதப்படுத்துபவர்களை சிந்தித்து பாருங்கள். தொழுகையை தாமதப்படுத்தினாலே வயல் என்ற நரகம், கையா என்ற நரக ஓடை, சக்கர் என்ற நரகம் அவர்களுக்கு உரித்தாகும் என்றால் தொழுகையை தவறவிட்டால் என்ன கதி? தொழுகையை தவறவிட்டால் என்ன கதி? தொழுகையை தவற விடுபவன் அல்லாஹுடைய சாபத்திற்குரியவன். கேட்டுக்கொள்ளட்டும் இந்த சமூகத்துடைய வாலிபர்கள், கேட்டுக்கொள்ளட்டும் இந்த சமூகத்துடைய பெண்கள், கேட்டுக்கொள்ளட்டும் இந்த சமூகத்திலே பத்து வயதை கடந்த எல்லோரும். புத்தி சுவாயுதம், புத்தி புத்தி உள்ள வயதை கடந்த ஹைதுடைய காலம் இல்லாத, நிஃபாசுடைய காலம் இல்லாத பெண்கள், ஆண்கள் எல்லோரும் கேட்டுக்கொள்ளட்டும். தொழுகையை விடுவது கொலையை விட கொடிய குற்றம். தொழுகையை விடுவது விபச்சாரம் செய்வதை விட கொடிய குற்றம். தொழுகையை விடுவது திருட்டை விட, சூதை விட, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் மிகப்பெரிய அநீதம் ஷிர்க் செய்வதற்கு பிறகு மிகப்பெரிய குற்றம். பலர் அறிவதில்லை. ஆம், ஆயிரம் ஆயிரம் ஆதாரங்களை எடுத்துச் சொல்லலாம். தொழுகையை விடுவது ஷிர்க், குஃப்ர் தான், மாற்றுகிறது கிடையாது. தொழுகையை வேண்டுமென்றே நேரம் இருக்கிறது என்று தெரிந்தும் மறதி இல்லாமல் அசதி இல்லாமல் தொழுகையை வேண்டுமென்றே விடுபவன் காஃபிர், மாற்று கருத்து கிடையாதுங்க.